Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம லஞ்ச் விலாக் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அவரைப்பருப்பா மொச்சப்பருப்பான்னு தெரில. இது கடையில் வந்து பேக்கெட் பண்ணி வச்சுருந்தாங்க, ட்ரையாக இருந்தது. இது வந்து நான் ஊற வச்சுருக்கேன், ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இதை வச்சு நம்ம கத்திரிக்காய் போட்டு அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். குக்கரில் போட்டுக்கலாம். இந்த பருப்பு வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மீதி எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே குழம்புல ஊற்றிக்கலாம். அதனால அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இதை வந்து குக்கரில் வந்து வச்சு ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாம். ஒரு seventy five to eighty percentage வந்து வெந்திருந்தால் போதும். வேக ஏன்னா குழம்புல கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வணக்கி விட்டு வேக வைக்கும் போது அப்போ கொஞ்சம் வெந்துடும். அதனால ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா பருப்பு முழுசாக நமக்கு சாப்பிடும்போது கிடைக்காது. இப்போ விசில் போட்டு ஒரு ஒரு டென் மினிட்ஸ் விட்டு இறக்கிக்கலாம். பொட்டேட்டோ பெப்பர் ஃப்ரை பண்ணுறோம் நம்ம இன்றைக்கி. அதுக்காக ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். ஏன்னா ஆனியன் எல்லாம் நம்ம அப்படியே வதக்கிறதுலேயே வந்து ஆனியன் டொமேட்டோலாம் நல்லா வெந்துக்கணும். அந்த வெங்காய தக்காளிலாம் அதெல்லாம் கொஞ்சம் ஆயில் சேர்த்து விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை வந்து நல்லா எண்ணெயில் போட்டிங்கன்னா அது நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சு நமக்கு அது வந்து ஸ்மெல் வந்து நல்லா சூப்பராக கொடுக்கும் அந்த டிஷ்ஷில். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகணும். ஒரு மீடியம் சைஸில் பெரு வெங்காயம் வந்து நல்லா ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆனியன் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம அப்புறமா கூட பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கே கரெக்டான அளவு தெரியும் அப்படின்னா இப்பயே கூட சேர்த்து போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி போடும்போது கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த நல்லா வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி வந்து க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போதும். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி. கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மஞ்சப்பொடி போட்டு தக்காளி வதக்கணும்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். அது இப்போ வர்ற தக்காளிலாம் வந்து நாட்டு தக்காளியே கிடைக்கிறது இல்லை. இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹைப்ரிட் தக்காளி வந்து ஸ்கின்னே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு அளவுக்கு மேலே கூட இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்கின் நல்லா திக்காக இருக்குது. ஸோ அவ்வளோ சீக்கிரம் அது வதங்கி கொடுக்கறதில்ல. இது வதங்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ தெரியல. நல்லா வதக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து சோம்பு பவுட்ரு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே போட்டோம்னா எல்லாமே வந்து கடாயில் வந்து எல்லாம் பிடிச்சிக்கும். அதனால் நான் வந்து தக்காளியெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆன பின்னாடி இப்போ நான் போட்டுக்கிறேன். இது முழுசாக போடலாம், ஆனால் வாய்க்கு வந்தோடனே எல்லாரும் எடுத்து வச்சிருவாங்க. அதனால் இந்த மாதிரி பவுடராக போட்டுட்டோம்னா சோம்பு வந்து நம்ம ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் நான் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி நான் போட்டுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பேபி பொட்டேட்டோஸ் வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் கேஜிக்கு கொஞ்சம் குறைவாக பேபி பொட்டேட்டோ வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். பாயில் பண்ணி இப்போ இதில் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே சிறுக தீய சிம் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம கலரி கொடுக்கலாம். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் இது மசாலாலாம் இதில் ஏறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சு கூட மூடி வைக்கலாம். ஏன்னா பொட்டேஸ் பொட்டேட்டோவும் ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும், மசாலாவும் ட்ரை மசாலாவாக இருக்குது. ஸோ எல்லாம் அந்த பொட்டேட்டோவில் வந்து அப்சர்வ் பண்ணிக்காது. அதனால வேணா லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சுக்கலாம். நான் ஒரு டூ மினிட்ஸ் தண்ணி தெளித்து மூடி வச்சுட்டு காமிக்கிறேன். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம், நிறைய தேவையில்லை. இது என்னன்னா அப்படியே மூடி மூடி வச்சிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணால் ஒரு ஒரு ரெண்டு ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஒருக்கா வந்து நம்ம இதை திறந்து திறந்து ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நம்ம கலரி கொடுத்து கொடுத்து மூடி வச்சோம்னா அந்த மசாலா, அந்த உப்பு, சோம்பு பவுடரோட ஸ்மெல்லு, தக்காளி, இந்த இதெல்லாமே இதில் வந்து பொட்டேட்டோ வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ ஒரு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி வச்சுட்டு நான் காமிக்கிறேன். சைட் பை சைட் வந்து நம்ம வந்து டிஃபன் ஐட்டத்தையும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி மூடி போட்டு நல்லா மூடி தீயை வந்து ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சிம்மில் வந்து தண்ணி வந்து கொதிக்கிற ஸ்டேஜில் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸுக்கு ஒருக்கா வந்து ஓப்பன் பண்ணி கலரி கொடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து டிஃபன் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து கோதுமை தோசை, கடலை மாவு, உருளைக்கிழங்குலாம் போட்டு குருமா, செம்ம டேஸ்ட். ரெண்டு காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். நான் தண்ணி கொஞ்சமாக தான் தெளிச்சு விட்டேன், ஆனால் தண்ணி அதே விட்டுருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலரி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அடியில் இருக்கிற பொட்டேட்டோஸ் வந்து மேலே வந்துடும், மேலே இருக்கிற பொட்டேட்டோஸ் வந்து அடியில் போயிடும். நல்லா இதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
வேணா தீ கூட கொஞ்சம் பெருசில் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சீக்கிரமாக தண்ணியும் வந்து சுண்டிரும், அப்சர்வ் ஆகிடும். நம்ம பக்கத்துலேயே இருக்கோம் அப்படின்னாக்கா தீயை வந்து பெருசில் வச்சு கூட நம்ம இது மாதிரி பண்ணிக்கலாம். கரண்டி இப்படி இப்படிலாம் போட்டோம்னா என்ன ஆகும்னா பொட்டேட்டோஸ் வந்து உடஞ்சிரும். ஸோ இது அழகாக வந்து நல்லா அகலமான கரண்டியை எடுத்துட்டு இந்த மாதிரி அடியில் லேசாக அப்படி பார்த்து கலரி கொடுத்துக்கணும். தூக்கி மேலே போட்டு கலரி கொடுக்கணும். தோசை வந்து வெந்துருச்சு. இந்த தோசைக்கு நம்ம இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இது வெறும் கோதுமை மாவு தான் நாங்கள் கரைச்சி வச்சுருக்கோம். அரிசி மாவு இல்லை மைதா மாவுலாம் எதுவுமே நாங்கள் மிக்ஸ் பண்ணல. வெறும் கோதுமை மாவு இன்னும் தண்ணியாக நம்ம கரைச்சிட்டு நம்ம தூக்கி தோசைக்கல்லை வந்து சைட்லேருந்து தூக்கி ஊற்றிட்டு வந்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். நாங்கள் கொஞ்சம் டைம் இல்லைன்றனால கொஞ்சம் கெட்டியாக மாவு கரைச்சிட்டு ஈஸியாக டக்கு டக்குன்னு ஊற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். அதுனா கொஞ்சம் ஸ்லோவாக நிதானமாக நம்ம ஊற்றி எடுக்கணும். தோசைக்கு வந்து உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வேக வச்சு கடலை மாவில் குருமா செஞ்சுருக்கோம். இந்த கோதுமை மாவு தோசைக்கு இந்த சைட் டிஷ் வந்து செம்ம காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். இதோட ரெசிபி நான் போட்டிருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவர் பேர் வந்து ஸ்ரீராம். இவர் வந்து ப்ரொஃபஸர். ஹாய் சொல்லு ஸ்ரீ, ஹாய் சொல்லு.
சொல்ல மாட்டேன்.
ஹாய்.
ஹாய்.
பொட்டேட்டோ பொட்டேட்டோ வந்து ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன மசாலா போடணும்னு நினைக்கிறோமோ அதை போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் எந்த மிளகா மிளகாத்தூள்லாம் எதுவுமே நான் போட போகிறதில்ல. ஒன்லி பெப்பர் மட்டும்தான். ஏன்னா கிளைமேட்டுக்கு எல்லாருக்குமே கோல்டு ஹெவியாக இருக்குது. நாங்கள் வேறு புது வீட்டில் வந்திருக்கனால இன்னும் எங்களுக்கு கோல்டு ஹெவியாக அட்டாக் ஆயிருக்கு. ஸோ நாங்கள் வந்து இந்த மசாலான்னு ஒன்று போட போகிறது என்னன்னா ஒன்லி பெப்பர் காரம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. நல்லா தூக்கலாம், ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் கலரி கொடுத்துட்டு பாருங்க போதுமான்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா இன்னும் கூட போடலாம், இன்னும் ஒரு ஸ்பூன் கூட போடலாம், நல்லா செமையாக இருக்கும். நான் இன்னொரு ஸ்பூன் கூட போடுறேன். பெப்பர் காரம் சாப்பிட்லாம் ஒரு நாளைக்கு, தப்பு இல்லை. இது நல்லா கலரிட்டு உங்களுக்கு எதுனா சால்ட் எல்லாம் பத்தலை அப்படின்னாக்கா அதுவும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா இவ்வளோ காரம் பெப்பர் போட்டுட்டு உப்பு பத்தலைன்னா ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. எப்பயுமே நம்ம வந்து ஒரு சிலர் நான் டேஸ்ட் எல்லாம் பார்க்க மாட்டேன், அப்படியே தான் நான் சமைப்பேன், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக இருக்கவங்க அப்படியே பண்ணிக்கோங்க.
ஆனால் நமக்கு அளவெல்லாம் கரெக்டாக வராதுன்னு நினைக்கிறவங்க நம்ம கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா வீட்டில் வந்து ஆம்பளைங்க இல்லை குட்டி பசங்க எல்லாம் சாப்பிடும்போது உப்பு கம்மியாவோ இல்லை காரம் தூக்கலாவோ இல்லை உப்பு வந்து அதிகமாகவோ இருந்தால் நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிட்டு ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா பசங்க சாப்பிடும்போது கஷ்டப்படுவாங்க. இவ்வளோதாங்க. இது பொட்டேட்டோ பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் அடுத்த டிஷ் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். சிறுவெங்காயம் ஒரு பதினஞ்சு சிறுவெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். இதை வாஷ் பண்ணிக்கலாம். அந்த பருப்பு வேக போட்டோம் இல்லைங்களா, மொச்சை பருப்பு அது அவரை பருப்பு, அந்த பருப்பில் இந்த வெங்காயத்தை போட்டு கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு மாதிரி வைக்கலாம். வாங்க, இந்த வெங்காயத்தை வந்து நீட்டை வாக்கில் கட் பண்ணிக்கலாம். அந்த பருப்பு வந்து என்ன பருப்புன்னு எனக்கு தெரியலைங்க. ஏதோ சரி பருப்பு ஹெல்த்து அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாக அதை சமைச்சிட்டு இருக்கேன். அது அப்படியே கூட நான் வந்து குக்கரில் வேக பருப்பு கடைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நான் வந்து பூண்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு கடைஞ்சு செஞ்சுருக்கேன். நல்லா ஒரு வித்தியாசமான மனம் நல்லா இருக்கும் அந்த பருப்போட ஸ்மெல்லு. எனக்கு அந்த பருப்பு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா தயவுசெய்து ப்ளீஸ் எனக்கு அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், அது என்ன பருப்புன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு தெரியல. தேங்காய் ஒரு நாலு பத்தை எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ரொம்ப குட்டி தேங்காய், அதில் வந்து திருக முடியாதுன்றனால அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல் சிறு சிறும்பல்லாம் வந்து பூண்டை வந்து உரிச்சு இதில் போட்டு வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு நேரத்துக்கு தான் குழம்பு, ஸோ சின்னதாகவே வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆயில் சேர்த்தி விட்டுக்கலாம். இது வேணால் கொஞ்சம் கார குழம்புன்றனால எல்லாம் வெங்காயம்லாம் நல்லா வதக்கணும், அதுக்காக கொஞ்சம் சேர்த்தி விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாருக்கும் மேலே தெரிக்கும், எல்லாம் நவுந்து நின்றுக்கோங்க. இப்போ இந்த பதினஞ்சு சிறு வெங்காயத்தை வந்து நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். போல் கொதிக்குது. நாங்கள் வந்து ரைஸ் வந்து குக்கரில் வைக்க மாட்டோம், இந்த மாதிரி வடித்து தான் சாப்பிடுவோம். அரிசி போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் மட்டும் எப்பயுமே முன்னாடியே அரிஞ்சு வைக்கக்கூடாது, காரில் அடிச்சு போயிடும். காரில் அடிச்சதுன்னா அது குழம்பே வந்து டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நம்ம அடுப்பில் எல்லாமே வச்சு சமைக்கிறப்ப எப்போ கத்திரிக்காய் போடுமோ அந்த ஸ்டேஜில் கத்திரிக்காய் அரிஞ்சிக்கலாம். நான் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் இல்லை மூணு கத்திரிக்காய் அரிஞ்சு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டுக்குவேன். எல்லாருமே வந்து எங்களோட குக்கிங் ரெசிபி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ்ஸு, எல்லோரும் கிறிஸ்மஸ்க்கு வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவீங்களா நீங்களாம், இல்லை சர்ச்சுக்கு எதனா போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து பர்த்டே, கிறிஸ்மஸ் அன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்டுக்கு பர்த்டே. என்னோட பர்த்டே வந்து குட் ஃப்ரைடே அன்றைக்கி வரும். ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒரே ஒற்றுமை அதுதான்.
இந்த பருப்பு வந்து நிறைய போட்டிருக்கோம் அப்படின்றனால எனக்கு தெரிஞ்சு ரெண்டு கத்திரிக்காயே போதும், நிறைய வேண்டாம். இதை வந்து எண்ணெயில் வந்து வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து இதை போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் கத்திரிக்காய் கழுவிட்டு தான் அரிஞ்சு தண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம பிளேட்டில் வச்சு அரியும் போது கூட வேறு எதனா அரிஞ்சு வச்சுருப்போம். இது வந்து கத்திரிக்காய் வந்து கழுவாமல் அந்த பிளேட்டில் வச்சு அரியும் போது எல்லாமே அது வந்து ஹைஜீனிக்காக இருக்காது. அதனால் வாஷ் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். இதை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வணங்கினது போதும். இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய த சைஸ் தக்காளி வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் குழம்புன்றனால இதுக்கு நிறைய தேவைப்படாது. ஏன்னா புளி கொஞ்சம் ஊற்ற போகிறோம். உப்பு இப்போ வந்து உப்பும் மஞ்சள் போட்டுக்கலாம். உப்பு வந்து இவ்வளோ போட்டுக்கலாம். கடைசியில் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலைன்னா உப்பு வந்து சேர்த்தி கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதுக்கு தனியாக மிளகா வறுத்து கூட செய்யலாம். நான் இன்னைக்கு வந்து மிளகா பொடி போட்டு தான் செய்ய போகிறேன். வரமிளகாத்தூளும் வந்து தனியாத்தூளும் போட்டு செய்ய போகிறேன். கரெக்டாக சொன்னோம்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தான் இருக்கும். ஏன்னா இது வந்து சைடில் அங்கெல்லாம் காலியாக இருக்கு பாருங்கள். அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து தேவைன்னா காரம் வந்து கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. ஒரு சிலர் ஃபேமிலியில் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க, ஒரு சில ஃபேமிலியில் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் தனியாத்தூள். கொஞ்சம் நல்லா வதக்கி கொடுத்துட்டு மசாலா வந்து மிக்ஸ் ஆனதும் லைட்டாக தண்ணி தெளித்து இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அது வேகிற நேரத்துக்குள்ள அந்த தேங்காயும் பூண்டும் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். பருப்பு வந்து வெந்துச்சான்னு பார்க்கலாம். இந்த பருப்பு கொஞ்சம் வேகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மொச்சை கொட்டை ஸ்மெல் தாங்க வருது, நல்லா ஸ்மெல்லு வெந்துருச்சு. இப்போ இதை வந்து போட்டோம், இதுவே நல்லா விசில் விசில் விட்டோம். ஒரு பத்து விசில் விட்டுருப்போமா என்னன்னு தெரியல. நல்லா வெந்துருச்சு. இதை அதில் போட்டோம்னா கொஞ்சம் கரைஞ்சி கூட போகும். கன்சிஸ்டன்சி ஒரு மாதிரி திக்காக வரும். காயும் வெங்காயமும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அந்த பருப்பு பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. தண்ணியோட ஊற்றிக்கலாம், தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா பருப்பு வேக வச்ச தண்ணி தான். நம்ம வந்து வேக போடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டோம். இது கொஞ்சம் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் வந்து அந்த பருப்பில் வந்து நல்லா வேக ஊறட்டும் அப்படின்றதுனால இப்பயே கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு கொதி விட்டோம்னா கொஞ்சம் அதில் மசாலாலாம் அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த பருப்பு கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் மசாலா அப்சர்வ் பண்ணுறதுக்குள்ளே நம்ம ரசம் கூட்டிக்கலாங்க. ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். உப்பு போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் கிள்ளி அதில் போட்டுக்கலாம். நம்ம ரசம் கூட்டும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கூட்டினோம்னா மணம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கிள்ளி நல்லா போட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ போட்டு எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கலாம். கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கரைச்சிக்கலாம்.
ரைஸ் நல்லா வெந்துட்டுருக்கு. குண்டா பாருங்க, இந்த சாதம் வடிக்கிற டேக்ஸா வந்து கொஞ்சம் அப்படியே ஒடுங்கியிருக்கும். கிட்டத்தட்ட இது ஒடுங்கி இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் ஏன் இதை வந்து மாற்றாம வச்சுருக்கோம்னா, இது வந்து எங்கள் அம்மா வந்து என் கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த டேக்ஸா. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே இந்த டேக்ஸால தான் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். அவங்க ஞாபகார்த்தமாக நான் இந்த பாத்திரத்தை வந்து நான் தூக்கி போடாமல் இதிலே தான் சமைச்சிட்ருக்கேன். பாருங்கள், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, மஞ்சத்தூள், கல்லுப்பு தாங்க போடணும். நல்லா போட்டு எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் வந்து புளி வந்து தேவையான அளவு கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு தக்காளி கொஞ்சம் சேர்த்தி போட்டிங்கன்னா ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். புளி கரைச்சிக்கலாம். புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பாத்திரத்துக்கும் ஒரு மெமரிஸ் இருக்குது. இந்த பாத்திரம் பாருங்கள், ரொம்ப பழைய பாத்திரம். இது வந்து தஞ்சாவூரில் எங்கள் மாமியார் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு மேரேஜ் ஆகி வந்து தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது. எங்கள் மாமியார் நான் மேரேஜ் பண்ணிட்டு வரும்போதே இந்த பாத்திரம் வச்சுருந்தாங்க. இது மாதிரி ரெண்டு செம்படை மாதிரி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அது இவ்வளோ நாளாக மேலே வச்சுருந்தேன். இப்போ வந்து எடுத்துகிட்டு வந்து இப்போ யூஸ் பண்ணுறேன். அப்படியே வச்சுருந்து வேஸ்ட்டாக போயிடக்கூடாது, அதனால் அவங்க ஞாபகமாக நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். புளி ஊற்றி வச்சுங்க. இப்போ நல்லா தண்ணி எவ்வளோ ரசம் தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பெல்லாம் உரைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். வாயில் விட்டு பார்த்துக்கலாங்க. அடுப்பில் வச்சுக்கலாங்க. ரசம் வந்து எப்பவுமே கொதிச்சு வரக்கூடாது. அந்த நுரக்கட்டை ஸ்டேஜில் இறக்கிக்கணும். அதை அடுப்பில் வச்சுக்கலாம். குழம்பு வந்து அதுக்குள்ளே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா பருப்பு காய் எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா அந்த ஸ்மெல் எல்லாம் மிக்ஸ் ஆகி மசாலாலாம் அப்சர்வ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா அரைச்சது ஊற்றிக்கலாம். ஒன்றும் இல்லை, நான் உங்ககிட்ட காமிச்ச தேங்காய், ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, அவ்வளோதான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். சாதம் வெந்துருச்சுங்க. இப்போ வடிச்சுக்கலாம். நாங்கள் ஒரு வித்தியாசமான முறையில் தான் வடிப்போம். நீங்கள் வந்து தட்டு வச்சு பாத்திரத்தில் கவுத்து வடிப்பீங்க, தட்டு கையில் வச்சு வடிப்பீங்க, இல்லை ஒரு கிளாஸ் எதுனா அதுக்கு வந்து முட்டு கொடுத்து வடிப்பீங்க. நாங்கள் எப்படி வடிக்கிறோன்னு பாருங்கள். பார்த்துட்டு என்ன இப்படிலாம் வடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பீங்க. பாருங்கள் எப்படி வடிக்கிறோன்ட்டு. இதுக்கு பேர் வந்து தாட்டுன்னு சொல்லுவோம். அந்த துணி கடையில் வந்து கோணிப்பை மாதிரி மெலிசாக வரும் இல்லைங்களா, அதை வந்து வாங்கிட்டு வந்து நாங்கள் கட் பண்ணி ஓரெல்லாம் அடித்து நாங்கள் வந்து அதில் தான் சாதம் அந்த க கட்டி கவுத்துவோம். இந்த கல்யாண மண்டபத்தெல்லாம் அதில் தான் சாதம் வடிப்பாங்க. எங்கள் வீட்டில் வழக்கம் அதே தாங்க. மோஸ்ட்லி வந்து எனக்கு தெரியல, எங்கள் மாமியார் காலத்துலேருந்து அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் எல்லாம் ஒர்க்கிங் உமன்றனால அது ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு நிற்க மாட்டோம். அந்த பழக்கத்தை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். இது இப்படியே நம்ம கவுத்து விட்டுட்டோம்னா நமக்கு அது வடிஞ்சிரும். வடிஞ்சிட்டு நம்ம அப்படியே எடுத்து ஒரு குலுக்கு குலுக்கிட்டு வச்சுக்கலாம். திரும்ப எல்லாம் அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை.
தேங்காய் அரைச்சது ஊற்றி வச்சுங்க. இந்த மிக்சி ஜாரை வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி அதில் ஊற்றிக்கலாம். அதில் தேங்காயெல்லாம் ஊட்டிகிட்ருக்கு. இப்போ நல்லா கலந்துக்கிட்டு கன்சிஸ்டன்சி எல்லாம் போதுமான்னு பாருங்கள். ரொம்பவும் திக்காக வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாக இருந்தாவே நல்லாயிருக்கும். இதுக்கு உப்பெல்லாம் போதுமா, காரம்லாம் பத்துதான்னு பாருங்கள். எல்லாம் பார்த்துக்கிட்டு ஓகேன்னா கடைசியாக கொஞ்சமாக புளி விட்டுக்கலாம். ரசம் நுர கட்டி வச்சுங்க, இப்போ நிறுத்திடலாம். அதுக்குள்ளே கொதிச்சு மேலே நிறைய புளி ஊற்றிக்க வேண்டாம், இது ரொம்ப நல்லா இருக்காது. கொஞ்சமாக விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துக்குங்க. டேஸ்ட் பார்த்துட்டு போதும்னா நம்ம விட்டுடலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட விட்டுக்கலாம். இது வந்து புளிக்குழம்பு கிடையாது, அரைச்சி ஊற்றுற மசாலா குழம்பு தான். அதனால நிறைய புளி தேவைப்படாது. நம்ம ஏன்னா சோம்பு பூண்டெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம், இதுக்கு வந்து புளி அதிகமாக ஊற்றக்கூடாது. டேஸ்ட் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், அடுப்பு நிறுத்திக்கலாம். ரசம் வந்து தாளிச்சிட்டா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு தட்கா பேன் வச்சுருக்கேன், கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு ஹாஃப் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக கடுகு போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டை வந்து தோலோடு கழுவிட்டு நான் அதை இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகு சீரகம் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு குண்டு மிளகாய் போட்டு வச்சுருக்கேன். இதை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். பெருங்காயம் நான் எண்ணெயில் போட மாட்டேன், ஏன்னா தீ வந்து ஃப்ளேம் வந்து நல்லா ஹீட்டாக வந்து அந்த ஆயில் வந்து பயங்கர ஹீட் ஆகிட்டு இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து பெருங்காயத்தை போட்டோம்னா பெருங்காயம் கரிஞ்சிரும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நான் ரசத்தில் மேலே போட்டுட்டு இதை எடுத்து கரெக்டாக அந்த பெருங்காயத்து மேலே கொட்டிடுவேன். கொட்டிட்டேன்னா இந்த சூட்டுக்கும் அதுக்கும் எண்ணெயில் பொரிச்ச மாதிரி மனம் வந்து பெருங்காயம் நல்லா வந்துடும். கடுகு நல்லா பொரியிற சத்தம் கேட்குது பாருங்கள். பூண்டெல்லாம் கூட நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்து ரசத்தில் போ போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை ஃப்ரை பண்ணதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதை வந்து கலராமல் அப்படியே நம்ம மூடி வச்சுக்கணும். இப்போ வந்து மேலே கூட நம்ம இந்த சுடு ரசத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை மேலே போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே ரசம் கூட்டும் போதே நம்ம போட்டு சேர்த்து கரைச்சி போ வச்சுருக்கோம். இருந்தாலும் இப்போ கூட கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். சுடு ரசத்தில் மேலே போட்டோம்னாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா மனம் தூக்கலாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒயிட் ரைஸு, கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை போட்டு அரைச்சி ஊற்றின குழம்பு, ப்ளஸ் வந்து வெறும் ரசம், உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ பெப்பர் ஃப்ரை, இதெல்லாம் வந்து ரெசிபி போட்டிருக்கேன். நீங்களும் இதோட இதை வந்து செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சொல்லுங்கள். திட்டுறதுனா கூட திட்டுங்க, நான் அதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிறேன். Akilavlogs சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Akilavlogs சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.